வாழ்க வளமுடன். மனவளக்கலை மன்றங்களை பார்த்தீங்கன்னா வாழ்க வளமுடன் அடிக்கடிக்கு சொல்லுவாங்க. இந்த வாழ்க வளமுடன் எதுக்காக சொல்லணும், இதை சொல்றதுனால என்ன பலன், இது சொன்னால் உண்மையிலே எல்லாம் நல்லா இருந்துருவாங்களா அப்படின்னு நிறைய டவுட் இருக்கலாம். அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்க வளமுடன்ல அந்த மனவளக்கலை மன்றங்களில் வாழ்க வையகம் வாழ்க வையகம் அப்படின்னு ரெண்டு தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் மூணாவது தடவை சொல்லும்போது வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பொதுவாக மாணவர்களுக்கெல்லாம் சொல்றது உண்டு, வாழ்க வளமுடன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் பொதுவாக நம்ம எதுக்காக குட் மார்னிங் சொல்கிறோம் ஒருத்தவங்களை பார்த்தா அப்படின்னா, ஸ்கூல் காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு டீச்சர்ஸை பார்த்தா good morning teacher, good morning sir அப்படின்னு சொல்கிறது ஒரு மரியாதை நிமித்தமான பழக்கம். அது மரியாதைக்காக மட்டும் இல்லாமல் நம்ம குட் மார்னிங் சொல்லி ஒரு 10 பேருக்கு சொல்கிறோன்னு வச்சுங்களேன், அந்த குட் மார்னிங்ன்ற வார்த்தை நம்ம வாயில வர்றதுக்கு முன்னாடி அது நம்ம மனசுல இருந்து மூளைக்கு போய் மூளையில இருந்து வாய் வழியா வார்த்தையா வெளியில வருது. அப்ப என்ன சொல்றோம்னா, ஒரு 10 தடவை குட் மார்னிங் சொன்னா 10 தடவை மனசுக்குள்ளார இது குட் மார்னிங் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப இந்த நாள் வந்து நல்ல நாளாக அமையட்டும் இந்த அப்படின்னு நம்ம வெறும் வாயால சொல்றதுக்கு முன்னாடி மனசுல 10 தடவை சொல்லியிருக்கோம். ஸோ எந்த ஒரு நேர்மறையான வார்த்தைகளையும் நம்ம அடிக்கடிக்கு சொன்னோம்னா அதே மாதிரி நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத நிறைய புத்தகத்துல சொல்றாங்க. இப்போ வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ்லாம் நிறைய அதை பத்தி பேசுறாங்க. ஆனால் மகரிஷி வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அந்த வார்த்தையை உருவாக்கி அது நம்ம மக்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே அது குட் மார்னிங் சொன்னாலும் சரி, வாழ்க வளமுடன் சொன்னாலும் சரி, இல்லை ஆல் is well அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை உங்க மனசுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு மந்திரங்களை சொன்னாலும் சரி, ஜபங்களை சொன்னாலும் சரி, எந்த ஒரு நல்ல விதமான வார்த்தையையும் நம்ம மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப இதமா இருக்கும். இப்போ நீங்க சொல்லலாம், இதெல்லாம் வார்த்தைகள் தானே, இதுல எப்படி வந்து வைப்ரேஷன் இருக்கு, இது எப்படி மனசுக்கு அமைதியை தரும் அப்படின்னு சொல்லலாம், கேட்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்க யாராவது அப்படி சொல்றவங்க கிட்ட கேளுங்க, யாராவது உங்களை திட்டினா நீங்க வந்து அமைதியா இருப்பீங்களா? முக்காவாசி பார்த்தீங்கன்னா நம்மளை யாராவது திட்டினா உடனே நம்மளுக்கு ஒரு எரிச்சல் வருது, ஒரு கோபம் வருது. இதே நம்மளை யாராவது பாராட்டி பேசுனாங்கன்னா நம்மளுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது. இது விதி விலக்கா யாராவது கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதாவது 100 பேர் நம்ம பாராட்டுறோம்னு வச்சுங்களேன், அந்த பாராட்டுக்கு மயங்காதவங்க வந்து ஒரு 5 பேர் 10 பேர் இருப்பாங்க. அதே சமயத்துல திட்டுறவங்கன்னு வச்சுங்களேன், அந்த திட்டை வந்து பெருசா பொருள்படுத்தாம இருக்கிறவங்களும் ஒரு 5 பேர் 10 பேர் விதி விலக்கா இருப்பாங்க. பெரும்பான்மையா பார்க்கும்போது பொதுவாக மக்களுக்கு யாராவது நம்மளை திட்டினா நம்மளுக்கு கோவம் வருது, யாராவது நம்மளை வந்து